மிளகு தண்ணி ஆங்கிலத்தில் உள்ள தமிழ் சொல். அதன் மூலம் பிரிட்டனின் கறி நெருக்கடியை புரிந்து கொள்ளல். ஆப்பிளே இல்லாத ஒரு ஆப்பிள் பாய் ஒன்றை வாங்குவீர்களா? அபத்தமாக தெரிகிறது இல்லையா? சரி, மிளகுத்தண்ணி சூப் விடயத்தில் அதுதான் நடக்கிறது. பல்பொருள் அங்காடிகள் மிளகுத்தண்ணி சூப்பை அதன் முக்கிய மூலப்பொருளான மிளகு இல்லாமல் விற்பனை செய்கின்றன. மிளகுத்தண்ணி என்ற தமிழ் பெயருக்கு ஆங்கிலத்தில் பிளாக் பெப்பர் வாட்டர் என்று பொருள். ஆனாலும் பல பிராண்டுகள் தங்கள் செய்முறையிலிருந்து கருப்பு மிளகாயை நீக்கிவிட்டன. கருப்பு மிளகு சூப் இன்கிரீடியன்ட்ஸ் பட்டியலில் கருப்பு மிளகு எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்த முறை சூப்பர் மார்க்கெட் போகும்போது இதனை கவனியுங்கள். ஒரு சிறிய கோபமாவது வந்தால் நீங்கள் உண்மையில் ஒரு தமிழர். ஒருவேளை அந்த பேரின் உண்மையான அர்த்தம் என்னவென்று கூட தெரியாமல் அவர்கள் அதை தயாரித்து விற்பனை செய்து கொண்டிருக்கலாம். இது குறித்து லிங்க்டினில் மோரிசன் பல்பொருள் அங்காடி தலைமை நிர்வாக அதிகாரியின் கவனத்துக்கு கொண்டு வந்தபோது அவர் அதை அவர்களின் வணிக இயக்குநரிடம் பாரப்படுத்தினார். இப்போது அவர்கள் அதை சரி செய்வார்களா? இந்த தவறுகள் கறி நெருக்கடிக்கான முழு காரணத்தின் ஒரு சிறு பகுதிதான். கறி பாரம்பரியத்தின் உரிமையாளர்களான தமிழர்கள் அமைதியாக இருந்தால் அந்த பாரம்பரியத்தை எப்படி தலைகீழாக மாற்றிக் கூறலாம் என்பதற்கான எடுத்துக்காட்டு இது. மேலும் அவை அனைத்தும் முழு கறித் தொழிலையும் அச்சுறுத்தும் தற்போதைய கறி நெருக்கடிக்கு பங்களித்துள்ளன. தீர்வு: தமிழ் கறி உலகின் பழமையான மற்றும் மிகவும் உண்மையான கறி பாரம்பரியம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பல்பொருள் அங்காடிகள் தங்கள் தவறை சரி செய்ய வேண்டுமா? இந்த தவறுகளுக்கு மத்தியிலும் கறி பிரிட்டனின் விருப்பமான உணவாக மாறிவிட்டது. ஆனால் உலகின் பழமையான மற்றும் மிகவும் உண்மையான கறி பாரம்பரியமான தமிழ் கறியை அந்த நாட்டில் அறிமுகமாயின் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். மக்களிடமிருந்து பணம் வாங்கும் நிறுவனங்கள் நேர்மையுடன் உண்மையான கறி உணவை வழங்க வேண்டும் என கேட்க வேண்டிய நேரம் இது. கறி நெருக்கடியில் பங்களித்துக் கொண்டே தங்கள் பொறுப்பை தவிர்க்கும் சில்லறை அங்காடிகளை நாமும் பொறுப்பேற்க வைக்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். உங்கள் குரலும் மாற்றத்தை உருவாக்கலாம். மறந்து விடாதீர்கள். இது தமிழர் கறி, எமது நீண்ட பெரும் பாரம்பரியம்.